அன்பில் கலந்த அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்திய நாட்டுடைய பதினேழாவது மக்களவையில் பெருவாரியான நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு தேசிய ஜனநாயக கட்சி ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறது. மூன்றாவது முறையாக மரியாதைக்குரிய மோடி அவர்கள் பிரதமராகியிருக்கிறார். அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். ஜனநாயகத்தையும் சமத்துவத்தையும் நிலைநாட்ட ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் பணி செய்ய வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். அதே வேளையில் எழுபத்தி இரண்டு அமைச்சர்களை நியமித்து இருக்கிறது மரியாதைக்குரிய மோடி அரசு அவர்கள். எழுபத்தி இரண்டு அமைச்சர்களில் யார் யாருக்கு என்னென்ன பொறுப்புகள் என்பதையும் அறிவித்திருக்கிறார்கள் நேற்று மாலை. இந்திய நாடு என்பது நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி மக்கள் தொகை கொண்ட நாடாக நம்ம இந்திய நாடு விளங்குகிறது. அத்தகைய நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களில் இஸ்லாமியர்களுடைய சிறுபான்மை மக்களுடைய மக்கள் தொகை இருபது கோடியை தாண்டுகிறது. குறைஞ்சபட்சம் அவர்கள் பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல் மக்கள் தொகையில் இடம்பெற்று இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நம் இந்திய நாடு சுதந்திரம் அடைவதற்கும் அவர்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. இந்திய நாடு இன்றளவும் உலக நாட்டிலே யாருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்திய நாட்டிற்கு மட்டும் இருக்கிறது என்றால், இங்கு அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் அனைத்து சாதியை சார்ந்தவர்களும் ஒற்றுமையாக சகோதரராக சகோதரத்தை போற்றும் விதமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி என்றால் நம்மை வந்து அழைப்பதும், நம்முடைய வீட்டில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி என்றால் அவர்களை வந்து அழைப்பதுமாக இன்றளவும் வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நாடாக, பேதங்கள் பல இருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்கின்ற எண்ணத்தில் பல இன்னல்களையெல்லாம் சந்தித்து இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் உலக நாடில் உள்ள அனைவரும் இந்திய நாட்டை வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நாடு, அது எத்தனை மதங்கள் இருந்தாலும் அங்கு வசிக்கிற எல்லோரும் மனித நேயத்தை நேசிக்கக்கூடியவர்கள், பண்பை நேசிக்கக்கூடியவர்கள், எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணம் படைத்தவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் ஆளுமை மிக்கவர்கள். அவர்களிடம் நாம் என்னதான் சண்டை மூட்டி விட்டாலும் அவர்களுக்குள் பிரிவினை இல்லாமல் பேதங்கள் இல்லாமல் வாழ்கின்றவர்கள் என்று உலக நாட்டில் இருக்கிறவர்கள் எல்லாம் நம் இந்தியாவை பார்த்து அச்சப்படுகிறார்கள். ஆனால் அப்படியாப்பட்ட இந்தியாவில் எழுபத்தைந்து ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் இப்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற அரசு, இந்திய ஜனநாயக கூட்டணியாக இருக்கக்கூடிய அரசு, எழுபத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒரே ஒருவர் கூட இஸ்லாமியர் சமூகத்தைச் சேர்ந்தவர் இல்லை.
அது இஸ்லாமியர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள்தான் கேள்வி கேட்க வேண்டும் என்றால் அப்படியாப்பட்ட எண்ணமும் இல்லை. ஏனால் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். ஏன் ஒரு சமூகத்தைச் சேர்ந்தவருக்கு பதவி கொடுத்தால் மட்டும்தான் ஜனநாயகமா என்று கேள்வி நீங்கள் கேட்கலாம். அப்படி அல்ல. ஒவ்வொரு சமூகத்திலும் சேர்ந்தவருக்கு ஒரு பதவி இருக்கும் பொழுதுதான், ஒரு அதிகாரம் இருக்கும் பொழுதுதான் அந்த மக்களுடைய வலியையும் வேதனையையும் அவர்களால் பதிவு செய்ய முடியும். நீ என்னதான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எளிய மக்களிடம் பழகினால் மட்டும்தான் அந்த மக்களுடைய வேதனை தெரியும், அந்த மக்களுடைய இன்னல்கள் தெரியும், அவர்கள் படுகின்ற துன்பங்கள் துயரங்கள் தெரியும். ஆனால் அதனால தான் எங்கு இடஒதுக்கீடு என்றாலும், எங்கு ஜனநாயகம் சமத்துவம் சகோதரத்துவம் காக்க வேண்டும் என்றாலும் தனி ஒருவருக்கும் நம் உரிமை அளிக்க வேண்டும். இருபது கோடி மக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு ஏதாவது ஒரு நாம் நாடாளுமன்றத்தில் எத்தனையோ நபர்கள் வெற்றி பெற்று இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டாமா? அல்லது துணை அமைச்சர் பதவியாவது கொடுக்க வேண்டாமா? ஏனெனில் அப்பொழுதுதான் அந்த மக்களுடைய வலியும் வேதனையும் ஒரு நாடாளுமன்றத்தில் எடுத்து சொல்ல முடியும். அப்பொழுதுதான் அது ஜனநாயக நாடாக இருக்கும். சிறுபான்மை மக்களுக்கு ஒரு மத்திய அமைச்சர் கொடுப்பதற்கோ இல்லை இணை அமைச்சர் கொடுப்பதற்கோ என்ன பெரிய வித்தியாசம் இருக்க போகிறது? மீண்டும் மீண்டும் பிஜேபி அரசு மீது களங்கங்கள் ஏற்படுவதற்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கிறது. நீங்கள் ஒரு கட்சி என்று வந்துவிட்டால் அனைவருக்கும் பொதுவானது, ஒரு இயக்கம் என்று வந்துவிட்டால் அனைவருக்கும் பொதுவானது. அந்த இயக்கமோ அந்த கட்சியோ அந்த மக்களுக்கான பணி செய்வதற்காகத்தான். அவர் வந்து எந்த சாதியைச் சேர்ந்தவர், அவர் எந்த மதத்தைச் சேர்ந்தவர், அவர் எந்த இனத்தைச் சேர்ந்தவர் என்று பார்ப்பதல்ல அரசு. அரசு என்பது அனைத்து தரப்பு மக்களுக்கும் பணி செய்யக்கூடிய ஒரு இயக்கம், அது ஒரு அமைப்பு. இந்திய அரசியலமைப்பு என்ன சொல்கிறது என்றால், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லோரும் எல்லாம் அனுபவிக்க வேண்டும், எல்லோருக்கும் அதிகாரத்தில் இட வேண்டும், எல்லோருக்கும் கல்வியில் இட வேண்டும், எல்லோருக்கும் பொருளாதாரத்தில் இட வேண்டும் என்பதுதான் ஜனநாயகத்தை போதிக்கின்றது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதைத்தான் நமக்கு எடுத்துரைக்கிறது. தயவு செய்து மத்திய அரசு உடனடியாக அவர்களுடைய போக்கை மாற்றிக்கொண்டு இருபது கோடி மக்கள் தொகை கொண்ட இஸ்லாமிய சமூகத்திற்கு நாடாளுமன்றத்தில் ஒரு மத்திய அமைச்சரோ அல்லது இணை அமைச்சரோ உடனடியாக வழங்க வேண்டும். இது அந்த சமூகத்தில் பிறந்தவர்தான் கேள்வி கேட்க வேண்டும் என்று தயவு செய்து எண்ணார்கள். அவர்களுக்காக அவர்களின் தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய பழங்குடி சமூகம் எப்பொழுதும் கேள்வி கேட்கும். பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஐந்து அமைச்சர் கொடுத்திருப்பது பெருமை அளிக்கிறது. தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பதினோரு நாடாளுமன்ற உறுப்பினர் மத்திய அமைச்சர் பதவி கொடுத்திருப்பது பாராட்டக்குரியது. அதேபோல் இஸ்லாமியர் சமூகத்திற்கும் நாடாளுமன்றத்தில் ஒரு அமைச்சர் பதவியை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது ஒட்டுமொத்த இந்தியாவில் வசிக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி மக்களின் கோரிக்கையாக இருக்கும். ஏனென்றால் நாங்கள் அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகள். எங்களுடைய தாய் இந்திய நாடு, எங்களுடைய தாய் இந்த இந்திய பூமி, எங்களுடைய தாய் இங்கு இருக்கின்ற அனைத்து இயற்கை வளங்களும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அரசின் மீது கலகம் ஏற்படுத்துவதற்காக நாங்கள் எதையும் பேசவில்லை. அரசு சரியான முறையில் செல்வதற்கும் சாமானிய இந்திய குடிமக்களில் நானும் ஒருவராக விளங்குவதால் இத்தகைய எண்ணங்கள் என்னுள் தோன்றுகிறது. அது உங்களுக்குள் தோன்றி மாற்றத்தின் முதல் படியாக, வீழ்ச்சியின் முன்னேற்றமாக மாற்ற வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். இதைத்தான் நாங்கள் அனைவரும் எதிர்பார்க்கிறோம். நன்றி.